Welcome to MARUTHI INDUSTRIES. நம்ம இன்றைக்கான பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மேனுஃபேக்சரிங் பண்ணுற மாட்டு தீவனம் அரைக்கிற மிஷினை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாட்டு தீவனம் அரைக்கிற மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். என்னடா மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ஒரு மிஷினை பயன்படுத்தி மாட்டுக்கு தேவைப்படும் தானிய வகைகள் எல்லாமே பவுடரும் பண்ணிக்கலாம். தானியங்கள் கோழிக்கு ஆட்டுக்கு உடச்சிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் பருத்தி கொட்டை மாட்டுக்கோசரம் நம்ம இதுலேயே பவுட்ரு பண்ணிக்கலாம். அடுத்து ஆட்டுக்கு மாட்டுக்கு யூஸ் பண்ணுற புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, இந்த மாதிரி புண்ணாக்கு எல்லாமே ஹார்டு மெட்டீரியல் புண்ணாக்கு எல்லாமே நம்ம இந்த ஒரு மிஷின்லேயே நம்ம கிரைண்டிங் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நாம் கொடுத்துக்கிற மோட்ரு கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா 3 HP single piece motor. இது நம்ம வீட் லைன்லேயே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இதில் நான் மிஷினில் 4 வீல் கொடுத்துருக்கறதுனால நம்ம மிஷினை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்தி கொண்டு போய்க்கலாம் உங்களுக்கு. இதில் நாம் நம்ம மெட்டீரியலுக்கு தகுந்த மாதிரி நைஸு ரஃப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம ஜல்லடையை மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்ம இதில் மிஷின் கூட ஜல்லடை கொடுத்துருவோம். நீங்கள் உடைக்கணும் இல்லை பவுட்ரு போடணும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஜல்லடையை மட்டும் சேஞ்ச் பண்ணால் போதும். இல்லை கோழிக்கு மக்காச்சோளம் நாலா மூணாக உடைக்கிற பர்பஸும் பண்ணிக்கலாம். இந்த ஒரே மிஷினில் நீங்கள் பவுட்ராகவும் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இந்த மிஷின் வேணும்னா நம்ம டிஸ்பிளே கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி இந்த மிஷினை பற்றி வேறு டீட்டெயில் எதனா வேணும் கேட்டு தெரிஞ்சுக்காங்க. நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுற அனைத்து வகையான மிஷின்களுக்கும் நம்ம ஸ்பேர் சப்போர்ட், சர்வீஸ் சப்போர்ட் தரமாக கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். மிஷினோட குவாலிட்டி வைஸ் எல்லாமே தரமாக இருக்கும் உங்களுக்கு. இதில் நம்ம உங்களுக்கு என்ன டைப் ஆஃப் மிஷின் வேணுமோ அந்த டைப் ஆஃப் மிஷின் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள் கம்பெனியை. நம்ம கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சத்தி மெயின் ரோடில் குருமபாளையம், கோயம்புத்தூர் சத்தி மெயின் ரோடில் குருமபாளையன்ற இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் நேரடியாக வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோவில் தானியங்கள் அரைக்கிறது, பருத்தி கொட்டை அரைக்கிறது, புண்ணாக்கு அரைக்கிற வீடியோ போட்டிருக்கோம். நம்ம பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு புண்ணாக்கு ஃபைன் கிரைண்டிங் பண்ணி வருதுன்ட்டு. நம்ம இதில் கொஞ்சம் எனக்கு ரஃப்பாக வேணும், நைஸாக வேணும், இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஜல்லடை மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த வீடியோ பற்றி, இந்த மிஷினை பற்றி தெரியாமல் இருக்குது. அதனால் இது மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லைனாட்டும் மற்றவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். அதனால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம YouTube channel and Instagram, Facebook இதெல்லாமே இந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ஒவ்வொரு வீடியோ. நன்றி, வணக்கம்.